ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம Kanguva படத்தோட ஒரு தரமான போஸ்டரை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எதிராக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஃபேன்மேட் ட்ரைலர் ரசிகர்களுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த மாதிரி Kanguva படம் இருந்தால் எப்படி இருக்குங்கிறத அந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரி, இப்போ படக்குழு வெளியிட்டிருக்கிற போஸ்டரை பற்றி பார்த்துடலாம். நம்ம எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற Kanguva படம் இந்த ஆண்டு ரிலீஸ் ஆகிடும்னு அந்த போஸ்டரில் கன்ஃபார்ம் பண்ணி அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் ஒரே ஒரு தடவை தான் சூர்யாவோட இன்னொரு கெட்டப்பை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை தவிர கிளிம்ஸ்லேயோ டீசர்லேயோ எங்கேயுமே இன்னொரு சூர்யாவோட கெட்டப்பை ரிவீல் பண்ணவே இல்லை. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயிரம் வருஷத்துக்கு முந்தைய காலகட்டத்தையும் இந்த காலகட்டத்தையும் முடிச்சு போட்டு தான் Kanguva படம் உருவாயிட்டிருக்கு. அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி Kanguva சூர்யாவும் இந்த காலத்தை சேர்ந்த சூர்யாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குற மாதிரி மாஸ் போஸ்டரை கடந்த காலமும் நிகழ்காலமும் மோதுற நேரத்தில் ஒரு புதிய எதிர்காலம் தொடங்குது அப்படின்ட்டு ஒரு கேப்ஷனோட மென்ஷன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கங்கா கேரக்டர் பற்றி ஏற்கனவே டீசர் வெளியே இருக்குது. இந்த போஸ்டரில் இந்த காலத்தை சேர்ந்த சூர்யா கையில் கன்னோட கங்காவை பார்க்க அவரோட பின்னணியில் பில்டிங் தீப்பிடிச்சு எரிய கேம்பிளிங்கை சுட்டி காட்டுற மாதிரி கார்ட்ஸும் கோல்டன் காயின்ஸும் இருக்க சூதாட்டத்தாலையும் வன்முறையாலையும் இப்போ உள்ள உலகம் அழியிற மாதிரி காட்டியிருப்பாங்க. கையில் கன்னோட இருக்கிற இந்த சூர்யா ஒரு மிரட்டலான ஹைஃபை லுக்கில் கங்காவை நேருக்கு நேர் பார்க்குற மாதிரி நிற்கிறாரு. ஸோ கண்டிப்பாக ரெண்டு சூர்யாவும் மீட் பண்ணுற மாதிரியான காட்சிகள் தேட்டரில் பார்க்குறதுக்கு மிரட்டலாக இருக்கும். இந்த படத்தோட ரிலீஸ் அப்டேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியாகணும் மட்டும்தான் போட்டிருக்காங்க. மந்தோ டேட்டோ எதுவும் மென்ஷன் பண்ணல. ஸோ அதுக்கான ஒரு ரீசன் பார்த்தீங்கன்னா Kanguva படத்தில் ஏகப்பட்ட விஎஃப்எக்ஸ் காட்சிகள் இருக்கிறதால போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகளும் கொஞ்சம் லேட் ஆகலாம். இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நிறைய பிரம்மாண்ட படங்களோட ரிலீஸ் தேதியை ஏற்கனவே அறிவித்ததால் Kanguva படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரு சரியான விடுமுறை நாட்கள் இன்னும் அமையலை. அதனால் படம் அடுத்த வருஷம் தள்ளி போகலாம்னு நெட்டில் சில செய்திகளும் பரவிட்டுருக்கு. ஸோ இந்த ரெண்டு காரணங்கள்னால கூட Kanguva படம் கண்டிப்பாக இந்த வருஷம் எப்படியும் ஒரு டேட்டில் ரிலீஸ் ஆகிடுங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக தான் இப்படி ஜஸ்ட் வருஷத்தை மென்ஷன் பண்ணி போஸ்டரை படக்குழு வெளியிட்டிருக்கலாம். சிவா எந்த மாதிரியான ஒரு திரைக்கதையை உருவாக்கி வச்சிருக்காரோன்னு எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் சூர்யா ரசிகர்களுக்கு Kanguva படம் ஒரு தரமான விருந்தாக தான் அமையும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.